நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஆயுள் காப்பீடு அப்படின்றத கட்டாயம் எடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்ப தலைவர் திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்படலாம். அதனால் அவரால் பணம் சம்பாதிக்க முடியாமல் போகலாம். திடீர்னு அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுது, நிரந்தரமான ஊனம் ஏற்படுது, அதனால் அவரால் பணம் சம்பாதிக்க முடியாமல் போகலாம். திடீர் ஒரு விபத்தால் அவருக்கு மரணம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய வருமானம் கேள்விக்குறியாக மாறும். அதுவே அவர் ஒரு ஆயுள் காப்பீடு எடுத்து வச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு பின் அந்த குடும்பத்துக்கு ஒரு வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. வண்டியில் போகும்போது தலையினுடைய பாதுகாப்புக்காக ஹெல்மெட் போடுறோம். நம் தலைமுறையின் பாதுகாப்புக்காக ஆயுள் காப்பீடு எடுங்க, நமது குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். My we three ஆட்ஸில் இன்றைக்கான தகவல். நேற்று மதியம் அப்ளிகேஷன் கொஞ்சம் சரியாக ஒர்க் ஆகலை. அதனால் நிறைய நபர்கள் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடிக்காமல் கூட இருந்திருப்பீங்க. அதே போல் இன்றைக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கொஞ்சம் கொஞ்சம் தடங்கள் ஏற்படுது. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ப்ளீஸ் ட்ரை அகன் அப்படின்னு வருது. ஒரு சில நேரங்களில் ஒரு நூறுரூபா இரநூறுபா அடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் மீ ஏர்னிங்ஸ் கொடுத்தாலையும் அது வந்து சேவ் ஆகிறதுல சர்வர் not reachable அப்படின்ற மாதிரி வருது. இது எல்லாத்துக்குமே இருக்கிற பிரச்சனை தான். அதனால் அந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் ஒரு டைமு லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகுது. நான் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி அடிச்சிருக்கேன். எதனால் இந்த பிரச்சனை அப்படின்றது தெரியல. நேற்று வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. அது என்ன ஏது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் கட்டாயம் உங்களுக்கு தகவல் கிடச்சதுன்னா சொல்கிறேன். அதனால் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையுமே சரி செய்யக்கூடியது தான். அப்பப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடித்து ஏர்ன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கலாம். நிறுவனத்தினுடைய சைடு இருந்து நம்மளுக்கு வருமானம் வரதில் காலதாமதம் ஏற்படுது. எம்டி அவர்களும் சரணடைஞ்சிருக்காங்க. myv3ads சொந்தங்கள் கொஞ்சம் பேர் வெளியிலிருந்து பணம் வராதா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அப்ளிகேஷனுமே சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேர் மன வருத்தத்தில் இருப்பீங்க. பிரச்சனைகளை எதிர்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் தான் நம்மளுக்கு இதை விட ஒரு அதிகமான பிரச்சனை வரும்போது எல்லா சூழலையும் கண்டிப்பாக நம்மளால் எதிர்கொள்ள முடியும். இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். தண்ணி தாகம் தண்ணி தாகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடல் நடுவில் நின்று புலம்புனாலே அந்த தண்ணி உங்களுடைய தாகத்தை தீர்க்காது. நம்ம தான் வெளியில் போய் நம்ம தாகத்தை தீர்ப்பதற்கான தண்ணியை தேடணும்.
பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்திட்ட நம்ம அந்த பிரச்சனையை வச்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது சரி செய்யப்படாது. நம்ம தான் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை கண்டுபிடிக்கணும், சரி செய்யணும். அந்த மாதிரி நமக்கு ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனையை வந்து நிறுவனமும் நாமும் சேர்ந்து தான் சரி செய்யணுமே தவிர வெளியில் இருக்கிறவங்க யாரும் வந்து நமது myv three ads உறுப்பினர்களுடைய பிரச்சனையை கட்டாயம் தீர்க்க முடியாது அப்படின்றதையும் மனசில் வச்சுக்கோங்க. myv three adsல ஜாயின் பண்ணி தனக்கு ஏற்பட்ட சில அனுபவங்களை தஞ்சாவூர் மாவட்டம் சௌமியா என்ற பெண்மணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து கார் ஓட்டும் ஓட்டுநர் நமது நண்பர் அவர்கள் myv three ads அவருக்கு எப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்றதையும் சொல்கிறாரு. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
சௌமியா, நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை செஞ்சு, அதாவது வீட்டிலேயே சமையல் மாதிரி செஞ்சு கொடுப்போம் சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மைவித்திரியில் சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தோம் சார். மைவித்திரியில் இணைஞ்சா அப்படி சொல்லிட்டு ஒரு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் வாடகை வீட்டில் தான் சார் இருக்கோம். இந்த வருமானம் வந்ததுனால அந்த காசை வந்து குழந்தைக்கு படிப்பு செலவுக்குமா, இந்த காசு வந்தது கொஞ்சம் சேமிப்புமா இருந்தது சார். திடீர்னு இதை நிறுத்தி வச்சதுனால எதையுமே கட்ட முடியல சார். பணம் வாடகை வீட்டில் தான் சார் இருக்கோம், வாடகை கூட கட்ட முடியல சார். திடீர்னு நிறுத்திட்டாங்க நாலு மாசமாக ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். தயவுசெய்து சாரையும் வந்து நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு வேலை அமைச்சு கொடுத்து, எங்களை மாதிரி ஒரு பெண்களுக்கு வீட்டிலே இருந்து வேலை கொடு கற்றுக் கொடுத்து எங்களை மாதிரி படிக்காத பெண்களுக்கு ஒரு உதவியாக இருந்திருக்கிறாரு. தயவுசெய்து சாரை பெயிலில் விடுங்க சார். எங்களுக்கு ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருந்தது. திடீர்னு நிறுத்திட்டாங்க சார். தயவு செய்து எங்கள் சாரை வந்து வெளியில் அனுப்புங்க. எங்களுக்கு இதே மாதிரி கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுங்கள் சார். நன்றி சார்.
myv three குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். இதில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நண்பர் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. யார் யார் உங்களோட நீங்கள் எப்படி எப்படி இந்த myv த்ரீல ஜாயின் பண்ணீங்க, அதனால் என்ன பெனிஃபிட் இருந்தீங்க, அதனால் உங்களுக்கு என்ன நல்லது நடந்தது, இல்லை என்ன கெட்டது நடந்ததுனாலும் கூட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து myv த்ரீல இணைஞ்ச அதை ஜாயின் பண்ணால் நம்ம எல்லோரும் நல்லது தான் அடைஞ்சிருக்கணும், கெட்டது யாருமே அடையலை. அதில் மற்றவங்கள ஒவ்வொருத்தவங்களோட ஒவ்வொரு இது இருக்கும். பட் என்னோடது நான் சொல்ல வரணும்னா வேறு ஒன்றும் இல்லை. நான் ஒரு கார் டிரைவராக இருந்தேன். இந்த கார் டிரைவராக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இது கிடச்சது, ஒரு பணம் கிடச்சது, கொஞ்சம் நகையெல்லாம் இருந்தது, விற்றேன். விற்று ஒரு கார் வாங்கினேன். கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அதில் வந்து என்னென்னா, இடையில வந்து ஒரு நாலஞ்சு மாதம் என்னால் லீவு கட்டும் ரொம்ப கஷ்டப்படுது. வியாபாரம் இல்லை, அதாவது வியாபாரம்னா டியூட்டி இல்லை, ட்ரிப்ஸ் இல்லை, ரொம்ப ட்ரிப் கம்மியாக இருந்து செஞ்சது எல்லாம். அப்போ தான் அப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஒரு ஆப் இருக்குது, ஆப் மூலிமா நீ பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ஒரு இன்கம் கிடைக்கும். இன்கம் கிடைச்சதுன்னா அதை வச்சு நீ வேறு ஏதாவது உன்னோட உன்னோட கார் வட்டி கட்டுறதுக்கோ இல்லாட்டி ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கோ இதாக இருக்கும் அப்படின்ட்டு. இதுக்கடையில் நான் என்ன பண்ணேன், அவ்வளோ அமௌண்ட் என்னால் பண்ண முடியுமா அப்படி, ஏன்னா நம்ம ஏற்கனவே கடனில் இருக்கோம், திருப்பியும் நம்ம எங்கே போய் கடன் வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அப்போ சரி நான் வந்து ஓப்பனிங் மெம்பராக சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனிங் மெம்பர் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு ஒரு இரநூறுபா எடுத்தேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இரநூறுவா எடுத்துகிட்டு இதானோடனே முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து face pack face face pack அதாவது அதாவது என்ன சொல் முக அளவு அழகு படுத்துகிற பவுட்ரு ஒன்று கொடுத்தாங்க. அதை வாங்கினேன். அதை வாங்கினேன் ஏழு ரூபா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏழு ரூபா பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அதில் ஒரு மூணு மாதம் நான் அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது நான் எனக்கு கிடச்சிது ரைட் ஓகே இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இது பண்ணுவோமே அப்படின்ட்டு. அப்படி பண்ணும்போது தான் அதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து அவ்வளோ பணம் டக்குன்னு யாரும் வச்சுருக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து நான் கொஞ்சம் வெளியே கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் வாங்கி என்னோடய நகை ஜ ஜுவல்ஸ் இருந்தது, அது கொஞ்சம் வச்சு கட்டி அதை நல்லபடியாக திருப்பிட்டேன் நான். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஜாயின் பண்ணி ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் எனக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் இருந்தது. இந்த இந்த டென்ஷன் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணேன் நான், வேறு ஒன்றும் இல்லை, டென்ஷனே இல்லாமல். ஏன்னா இது மாதம் வருது வந்து ஒரு டென்ஷன் கிடையாது. அடுத்து வந்து என் வேலை டென்ஷன் எதுவுமே கிடையாது. அது ஃப்ரீயாக போய்கிட்டு இருந்தது வேலை. அதே மாதிரி எங்கள் ஃபேமிலியில் அம்மா இருந்தாங்க, அம்மா என் கூட தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் உண்டானது ஏதோ நம்மளால் முடிஞ்சது. என்ன பத்து ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது வந்து நான் இருபது ரூபாய்க்கு உண்டான செய்யறதுக்கு உண்டான ஒரு தகுதி எனக்கு வந்தது இந்த myv three வந்ததுக்கப்புறம் தான். அதனால் வந்து இதை பற்றி இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அவர் அவருக்கு நிறைய வீடியோ வீடியோ வந்து நிறைய ஆயிரும். அதனால் நான் இதை சொல்ல வேறு ஒன்றும் சொல்ல வரல. இந்த myv த்ரீயில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்கங்கிறது தான் நிதர்சனம். இதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி மறுக்கிறது யாராக இருப்பாங்கன்னா அதை பற்றி தெரியாமலே சிலர் தப்பு தப்பாக தூண்டுதலின் பேரில் வேணால் அவங்க இருக்கலாமே ஒழிஞ்சு அவங்க மனசாட்சி பிரகாரம் அவங்க நல்லபடியாக இருக்கிறாங்க, நல்லாவும் இருப்பாங்க. இனிமேலும் நல்லா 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 மென்மேலும் நல்லா வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இந்த கம்பெனியில். நீங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி யாரையும் நம்ம கம்பல் பண்ணலை. நீங்களாம் விவரம் கேட்டு இன்னும் வருவீங்க, நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதில் வேறு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. இதெல்லாம் வந்து சும்மா இந்த சீசனுக்கு வர்ற மழை மாதிரி இவனுங்கெல்லாம் அந்த மாதிரி இந்த மழை மாதிரி துளி துளியாக போட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் லைஃப் லாங் வாழ்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தான். அதனால் வந்து இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. நான் வேறு ஒன்றும் சொல்ல, கஷ்டப்படாதீங்க. கஷ்டம் இருக்கும், இல்லாமல் கிடையாது. நானும் அதிலேருந்து வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கிறேன். இன்றைக்கி நான் எதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறேன்னா அது எனக்கு சப்போர்ட் பண்ணிச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நான் சப்போர்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணால் எனக்கு நான் அந்த யூடியூப் அந்த இதுலலாம் எனக்கு தெரியல. பட் என் நண்பர் இவர் சொன்னதுனால இப்போ நான் இதில் வீடியோ போடுறேன். ஏன்னா நமக்கு வந்து சொல்கிறாங்க, பாமர மக்கள் படிக்காத மக்கள் தான் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மை, சரியா? அது உண்மை. ஆனால் அந்த பாமர மக்கள் படிக்காத மக்கள் அதுலேருந்து எவ்வளவு கற்றுக்கிட்டாங்க, அதுலேருந்து எவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க, எவ்வளோ நாலேஜ் வளர்த்துருக்காங்கங்கிறது வந்து அந்த சொல்கிறவங்களுக்கு தெரியல, வேற ஒன்றும் இல்லை. அந்த சொல்கிறவங்களுக்கு தெரியல அவங்க எவ்வளோ கற்றுருக்குறாங்க, அதுலேருந்து எவ்வளோ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ ஒன்றும் தெரியாதவங்கள வளர்த்து விட்டுருக்கு, சரிங்களா? அப்படி இல்லை, அவர் சொல்கிறவர் வந்து வாங்க நீங்கள் எல்லோரும் என் கூட வாங்க, உங்களுக்கு நான் இப்படிலாம் வளர்த்து விட்றேன், இதை விட இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம், இதை விட நீங்கள் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்களா? யாரும் சொல்ல கிடையாது. ஏன்னா இது வந்து இது முழுக்க முழுக்க என்ன, நான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதை தான் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த ப்ராடக்ட் நல்லாயிருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து யார் சொல்லணும்? கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லணும், இல்லை அந்த ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க சொல்லணும், இல்லை அதை வாங்கி யூஸ் பண்ணுறவங்க சொல்லணும். யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா? யாரையாவது சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். அதை அதை பற்றி இவங்களுக்கு என்ன கவலை இருக்குது? இப்போது நார்மலாக ஒரு ஒரு ப்ராடக்ட் நம்ம கடையில் போய் வாங்குகிறோம், ஒரு சோப்பு வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக ஒரு சோப்பு வாங்குகிறோம். அந்த சோப்போட விலை என்னங்கிறது வந்து யாருக்கு தெரியும்? வாங்குகிற நமக்கு தான் தெரியும். அந்த சோப்பு ஓகே, நல்லா நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு யாருக்கு தெரியும்? நமக்கு தான் தெரியும், சரிங்களா? கடைக்காரன் என்ன வேலை? வாங்க வேண்டியது விற்க வேண்டியது அவர் வேலை, சரிங்களா? இப்போ சோப்பு வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். அடுத்து அந்த சோப்பு வாங்கும்போது கூட ஒரு ரெண்டு சோப்பு வாங்குவோம். அடுத்து அந்த அந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க, அந்த கம்பெனி ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இன்றைக்கி பெரிய ம மார்க்கெட்டிங்லலாம் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். ஒரு பொருளை வாங்கி பார்த்துட்டு இது நல்லா இருக்கே, இவங்க இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற பொருள் இன்னும் நல்லா இருக்குமே, சரி அடுத்தது வாங்கலாம் அடுத்தது வாங்கலாம், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு, இப்படி தான் வாங்குகிறோம். இந்த பிஸ்னஸை நமக்கு கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்காருக்கோ விளம்பரத்துக்கு யார் யாருக்கோ அந்த கம்பெனி வந்து ஒரு சச்சின் டெண்டுல்கரோ இது யாரோ கூட கோடி கடையில் காசு கொடுக்கணும், அது கிடையாது. நம்ம நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற பொருளை நம்மளே வாங்கி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா, நமக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுனால கம்பெனி வளரும், நம்மளும் வளருவோம், நம்ம கூட சேர்ந்தவங்களும் வளருவாங்க, இந்த நாடு வளரும்.
அதே போல் myv three ads உங்களுடைய வாழ்க்கையிலும் எப்படி பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் கட்டாயம் வீடியோ மூலம் எனக்கு whatsappல அனுப்புங்க. உங்களுடைய வீடியோவும் நமது சேனலில் போடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மணி நேரம் இன்றைய காலகட்டங்களில் செல்ஃபோன் எடுக்காமல் இருக்க முடியாது. ஒரு நாள் வீட்டிலிருந்து வெளியில் வராமல் இருக்க முடியாது. இப்படி இருக்கும் சூழலில் எம்டி அவர்கள் நமக்காகவும் நமது நிறுவனத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் பதினஞ்சு நாள் வந்து சரணடைஞ்சிருக்காரு. அங்கே செல்ஃபோன் கிடையாது, வெளியில் வர முடியாது, யாரு கூடயும் ஃப்ரீயாக பேச முடியாது. அப்போ ஏற்பட்ட ஒரு மனுஷன் எந்த மாதிரியான மனநிலையில் உள்ளார இருப்பார் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நபரனுடைய கஷ்டத்துலேயோ அல்லது துக்கத்துலேயோ நம்ம யாரும் பங்கெடுக்க சொல்லலை. அந்த மாதிரியான ஒரு மனுஷன் நடத்தின கம்பெனியில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம், பெனிஃபிட் வாங்கியிருக்கிறோம், அது நம்மளுக்கு பயனுள்ள வகையில் கட்டாயம் இருந்திருக்கும். அந்த மாதிரியான உணர்வு உள்ள நபர்கள் அந்த மனுஷனுக்கு நம்ம ஒரு நன்றி கடன் செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனதில் என்ன தோணுது myv three ads பற்றி அப்படின்றத ஒரு மூணு நிமிஷம், நாலு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் வீடியோவை கூட அனுப்புங்க. கட்டாயம் நம்ம ஷேர் பண்ணலாம். நிறுவனத்துக்கு ஆதரவாகவோ அல்லது சப்போர்ட்டாவோ நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நிறுவனத்தினால அடைஞ்ச பெனிஃபிட் என்ன, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத தெரிவிங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.